வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். Welcome to my channel Sanadhanam simplified. இந்த வார கடைசியில் நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் என்னதுன்னா, அதாவது வாத நோயின்னு ஒரு கொடிய நோய் ஒன்று உண்டு. வயசான காலத்தில் வரக்கூடிய நோய் ஒன்று உண்டு. இன்று அறுபது ஐம்பது வயதுகளை தாண்டியவர்களுக்கு அந்த எலும்பு தேய்மானத்தினால் ஏற்படக்கூடிய நோய், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள். வாதத்தில் பல வாதங்கள் உள்ளன இந்த உலகில். குறிப்பாக முடக்குவாதம், பக்கவாதம், கீழ்வாதம் என்று பல பெயர்கள் இன்று நவீன மருத்துவத்துறையில் கண்டுபிடிக்கப்படுகின்றன. குறிப்பாக ஆக இந்த வாதத்துக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் ஒன்று இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு விஷக்கடியினை, குறிப்பாக விஷக்கடியினை நீக்கக்கூடிய கோயிலுமாக இது இருக்கின்றது. இந்த கோவில் விஷக்கடி மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் பார்வையை நீக்கக்கூடியது மற்றும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குதல், கிடைத்த வேலை, அதாவது என்ன சொல்ல வருது, உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை செலக்ட் பண்றது, உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸில் படித்து தேர்ச்சி பெறுதல், படிப்பு மந்தமாக இருக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லபடியாக வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வேற என்ன, நீங்கள் விரும்பிய வேலையை நல்லபடியாக உங்களுக்கு அலை அமைதல். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற என்ன, ஜோதிட சாஸ்திரத்தில் தேர்ச்சி, அப்புறம் வயிற்று கர்ப்பப்பை கோளாறுகளை போக்குதல், திருமணம் மகப்பேறினை அருளுதல் போன்ற சகலமான பலன்களை, சகல விதமான பலன்களை அருளக்கூடிய கோவில் ஒன்று இந்த உலகில் இருக்கின்றது. அதுவும் நமது தமிழகத்தில் இருக்கின்றது. ஒரு மிக அரிய கோவிலாக இருக்கின்றது இது. இது அது மட்டும் இல்லாமல் விஷக்கடி முறிவுகளை எல்லாம் நீக்கக்கூடியதும் இல்லாமல் மனதில் உள்ள விஷ எண்ணங்களையும் நீக்கக்கூடிய கோவில் இது. மற்றும் திருவிளக்கு பூஜை பிறந்த கோவில் இதுதான். மற்றும் இடுப்பில் அருணாக்கயிறு கட்டும் கோயில் பிறந்த கோயிலும் இதுதான். வாத நோயை நீக்கக்கூடிய கோயிலும் இதுதான். இந்த கோவில் என்ன கோவில்னு நீங்கள் தெரிந்து கொள்ள ஆவலாய் இருக்கிறீர்கள் அல்லவா? இந்த கோவில் வேறு எதுவும் இல்லை, துடையூர் விஷமங்களேஸ்வரர் கோவில் என்றே பெயர் இந்த கோவிலுக்கு. இங்கே இந்த கோவிலை பற்றி நாம பார்ப்போம் வாருங்கள். குறிப்பாக இந்த எல்லா பலன்களையும் மட்டுமல்லாமல் நோயை தீர்த்து ஆரோக்கியத்தை அருளும் கோவிலாகவும் மற்றும் மற்ற பலா பலன்களை அருளும் திருக்கோயில், வாழ்க்கைக்கு அடிப்படை வசதிகளை அருளும் திருக்கோவில். இந்த கோவில் எங்கு உள்ளது என்று பார்ப்போம். அதாவது திருச்சி, திருச்சியிலிருந்து மணச்சநல்லூர் வழியாக சத்திரம் பேருந்து நிலையம் வழியாக மணச்சநல்லூரிலிருந்து முசிறி செல்லும் வழியில் குறிப்பாக காவிரி கொள்ளிட ஆறு, குறிப்பாக கொள்ளிட ஆறு இந்த பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் தோப்புகள் இருக்கின்றன. இதற்கு நடுவில் சாலையோரத்தில், முசிறி செல்லும் சாலையோரத்தில் அமைந்து இருக்கக்கூடிய அழகிய ஊர் தான் துடையூர்.
என்று பெயர். சரி, ஏன் இந்த கோவிலுக்கு துடையூர் என்று பெயர் ஏற்பட்டது? அதாவது பிரதோஷ காலத்தினை துடை காலம் என்றே சொல்லுவார்கள். பிரதோஷ வேளை இந்த நேரத்தில் தான் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளின் மீது நடனமாடி நடனமாடுவார் என்று சொல்லப்படுகிறது. பிரதோஷத்தின் வேளை துடை வேளை என்று அழைக்கப்படுவதனால் இந்த ஊருக்கு பேர் துடையூர் என்று அழைக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஊர் முன்பு கடம்ப வனமாய் இருந்தது. கடம்ப மரங்கள் நிறைந்த வனமாய் இருந்தது. இந்த கோவிலில் கடம்ப வனமாய் இருந்த நேரத்தில், அதாவது இந்த ஊரில் அசுரர்களுடைய தொல்லை அதிகமாக இருந்ததாம். இவர்கள் மக்களுக்கு மிகுந்த தொல்லை கொடுத்து வந்தனர். அப்பொழுது தன்னுடைய தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த ஒரு மிக தவசீலரான ஔரவர் எனும் மகரிஷி தன்னுடைய தாயை தொடையை கிழித்து கொண்டு வந்து விஸ்வரூபம் எடுத்து இந்த அசுரர்களை கொன்றதினால் இந்த ஊருக்கு பேர் வந்து துடையூர் என்றே ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் பிரதோஷ வேளை துடை வேளை என்று அழைக்கப்பட்டவனாலே இந்த ஊர் துடையூர் என்றே அழைக்கப்படுகின்றது. மற்றும் உங்களுக்கு இசையில் மங்களத்தையும் அருளக்கூடிய திருக்கோயில், இசை கலைஞர்களுக்கும் அரிய அரிய பொக்கிஷத்தை கொடுக்கும் இந்த திருக்கோவில் இது. சரி, பார்ப்போம் விசேஷங்களை. அதாவது இந்த கோவிலின் விசேஷங்களை எல்லாம் பார்க்கலாம். இப்பொழுது கோவில் எங்கே உள்ளது என்று சொல்லிவிட்டோம். அதாவது திருச்சிக்கு சிவன் கோவில்களில் பஞ்சம் இல்லை, பல பல சிவன் கோயில்கள் உள்ளன. குறிப்பாக திருச்சி என்று பார்த்தால் நீங்கள் சொல்லக்கூடிய சிவன் கோவில்கள் என்னவென்று பார்க்கின்றோம் என்றால், முதலிலே திருச்சி என்றால் பிரசித்தி பெற்றது மலைக்கோட்டை. மலைக்கோட்டை தாயுமானவ சுவாமி திருக்கோயில் திருச்சிராப்பள்ளி. இங்கே சுகப்பிரசவத்திற்கு இங்கே சுகப்பிரசவத்திற்காக பிரார்த்திக்கப்படுகின்றது இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்களில் நீர்த்தலமாக திருவானைக்காவல் கோவில் இங்கேதான் அமைந்துள்ளது. இங்கேதான் அந்த அதிசயமான நீரூற்று சுரக்கின்றது இந்த கோவிலில். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இரண்டாவதாக சொல்லக்கூடிய திருக்கோவில், மூன்றாவதாக சொல்லக்கூடிய திருக்கோவில் ஸ்ரீரங்கத்தை சுற்றி பல சிவன் திருக்கோவில்கள் உள்ளன. அவை திருக்கற்குடி கற்குடி சிவன் கோயில், திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயில், திருச்சி துவாக்குடி சாலையில் உள்ள திருக்கோயில் மற்றும் திருநெடுங்களம் நெடுங்களநாதர் கோவில், திருப்பாலச்சிராமம் மாற்றுரைத்த வரதீஸ்வரர் திருக்கோயில் போன்ற பல கோவில்கள் இங்கே உள்ளன. திருச்சியில் கடம்பந்துறை கடம்பவனேஸ்வரர் திருக்கோயில் போன்ற பல கோவில்கள் திருச்சியில் உள்ளன. அங்கே அது போன்ற இங்கே ஒரு தேவார வைப்பு தலமான இரண்டு கோவில்கள் உள்ளன. அதில் ஒன்று ஒன்று முதலானது ஊற்றத்தூர் சிவன் கோவிலும் மற்றும் இரண்டாவதான சிவன் கோயில் தான் இந்த துடையூர் விஷமங்களேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவிலை அப்பர் பெருமான் தனது தேவார வைப்பு பதிகத்தில் பாடியுள்ளார். இந்த தலங்களை எல்லாம் தொழுவோருக்கு துயர் தீர்க்கும், துன்பம் இல்லாமல் வாழ்வார்கள் என்று சொல்கிறார். இந்த கோயிலின் சிறப்பை பார்ப்போம் வாருங்கள்.
Can you tell me five?
அதாவது துடையூர் என்று ஏன் இந்த அழைக்கப்பட்டதன் பெயர் காரணத்தை பார்த்தோம். இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு பேர் ஏன் விஷமங்களேஸ்வரர் என்று பெயர் என்று பெயர் பார்த்தால், கடம்பவனமாக இருந்த கோவிலில் சிவன் சுயம்புவாக தோன்றினார். இந்த கோவிலில் உடைய சிவனை சிவனாரை ஏனாதி நாயனார், அப்பர் பெருமான், அசல சுமி அசல சுமித்ர மகரிஷி, அசல நிதி சுமித்ர அசல நிமி சுமித்ர மகரிஷி, ஔரவ மகரிஷி போன்றோர்கள் இந்த பெருமானை வைப்பட்டுள்ளனர். அப்பர் பெருமான் போன்றோர்கள் இந்த பெருமானை வைப்பட்டனர்.
Four years do not go there. You live in India.
ஏன் இந்த சிவனுக்கு பேர் விஷமங்களேஸ்வரர் என்று பார்த்தால், குறிப்பாக எந்த ஒரு விஷ பிராணிகள்னால், குறிப்பாக பாம்பு, பல்லி, ஓணான், தேள் போன்றவை எல்லாம் விஷ ஜந்துக்கள். இதன் உடம்பில் கடித்தால் தாங்குன்னா விஷ வலி ஏற்படும். விஷம் உடலில் பரவிவிட்டோம் என்றால் மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த கோவிலில் யாராவது விஷக்கடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சிவனுக்காக கொடுக்க சிவன் சன்னதியில் அர்ச்சித்து கொடுக்கப்படும் விபூதியினை, சுவாமியின் பிரசாதமான விபூதியினை வாங்கி உண்டு வந்தால் இந்த விஷத்தினால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு கடிகளை எல்லாம் நீங்கிவிடும். இதற்கு ஒரு தலபுராணமும் இந்த கோவிலில் கூறப்படுகிறது. அதாவது சிவபக்தர் எப்பொழுதும் முப்பொழுதும் சிவனையே நினைத்து கொண்டிருப்பவர் ஒரு நாள் இந்த கோவிலுக்கு வந்து தினமும் வைப்பட்டு கொண்டு செல்வாராம். அப்போது என்ன ஆகிவிட்டவென்றால், ஒரு நாள் இந்த கோவில் பிராகாரத்தில் அவர் வலம் வந்து கொண்டிருக்கும் போது இவரை ஒரு அரவம் தீண்டியது. இதனால் அவர் அங்கேயே அவர் மயக்கமுற்று, அப்பனே சிவனே, உன்னை நான் வழிபட்டு தினமும் கொண்டிருந்ததனால் எனக்கு ஏற்பட்ட கதியா இது, இப்படி ஒரு விதி எனக்கு ஏற்பட வேண்டுமோ என்று சொல்லி மயங்கி சரிந்தார். உடனே சிவன் அவருடைய உடம்பில் உள்ள விஷத்தை எல்லாம் நீக்கி அவரை உயிர் பிழைக்க செய்தார் என்ற காரணத்தினாலே சிவன் விஷமங்களேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இன்றும் கூட இந்த சிவன் கோவிலில் விஷக்கடியினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய விபூதிகளை எடுத்து கொண்டு வந்து உண்டால், தினமும் உண்டு உண்டு வந்தால் விஷக்கடியினுடைய பாதிப்பிலிருந்து மீண்டு விடலாம் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன் நமது உடலில் ஏற்படக்கூடிய பல விஷங்களை எல்லாம் போக்கி எறிவதனாலே, விஷங்களை எல்லாம் போக்கி எறிவதனாலே இவர் விஷமங்களேஸ்வரர் என்று ஏற்படு அழைக்கப்படுகின்றார். அதாவது ஒரு மனிதனுக்குள் ஏற்படும் காமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம், பொறாமை போன்ற தீய குணங்கள், வஞ்சகம், உள்ளொன்று புறமொன்று வைத்து பேசுதல், நயவஞ்சகத்தனம், இவை எல்லாத்தையும் நீக்குவதனால் இந்த சிவன் விஷமங்களேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இதற்கோசரமே சிவன் சன்னதியில் பதினோரு தீபங்கள் நெய் விளக்குகள் ஏற்றி வைப்பட்டால் இந்த விஷ குணங்கள் எல்லாம் நீங்கி நாம் நன்றாக ஆரோக்கியமாக நல்ல புத்தியுடன் வாழலாம். நல்ல புத்தியை அளிப்பதனாலே, துர்க்கு துர்புத்தி நீங்கி நற்புத்தியை அளிப்பதனாலே இவர் விஷமங்களேஸ்வரர் என்றே அழைக்கப்படுகின்றார். முன்பு ஒரு காலத்தில் பஞ்ச பிராகாரங்களுடன் விளங்கிய இந்த கோவில் இப்பொழுது ஒரு பிராகாரத்துடனே காட்சி தருகின்றது. காலப்போக்கில் வைப்பாட்டு பல மக்கள்கள் இந்த கோவிலை வணங்கி வராதவனாலும் புதர்மண்டி கிடந்து பல காலங்கள் திருப்பணி நடைபெறாத காரணத்தினால இந்த கோவில் ஒரு பிராகாரத்துடன் வைப்படுக வைப்படப்படுகின்றது இருக்கின்றது இந்த திருக்கோவில். இருந்தாலும் மூர்த்தியின் சாநித்தியத்தை கேள்விப்பட்டு பல பக்தர்கள் வந்து இந்த கோவிலில் பலனடைகின்றார்கள் என்று கோ என்று சொல்கிறார் இந்த கோவிலின் குருக்கள் அவர்கள்.
இரண்டாவதாக சொல்லப்படக்கூடிய விசேஷம் என்னவென்றால், ஏன் சிவனுக்கு விஷமங்களேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டவனால், பாற்கடலில் கிடந்து கொண்டிருக்கும் போது வாசுகியுடைய நாக்கிலிருந்து ஆலகால விஷம், மூச்சு காற்றிலிருந்து ஆலகால விஷம் வந்தது. ஆலகாலம் எனும் ஒரு விஷம் வந்தது. இந்த ஆலகால விஷம் நஞ்சுண்டேஸ்வரன் என்றே சிவனுக்கு பெயர். இந்த நஞ்சை உண்டதினால் இறைவன் விஷத்தையே மங்களமாக்கியவனால் இவருக்கு விஷமங்களேஸ்வரர் என்ற நாமமும் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய பார்வதியின் திருநாமம் மங்களநாயகி, மங்களாம்பிகை என்று பெயர், மங்களநாயகி அம்மன் என்று திருநாமம். இந்த அம்மனுக்கு, அதாவது குறிப்பாக மங்களநாயகி அம்மன் எவ்வாறு என்று சொல்ல வேண்டும் என்றால், இந்த அம்மன் வந்து செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷம் பார்வை இரண்டையும் நீக்கக்கூடிய கருணை தாய் இவள். பார்வதி அம்மனின் திருநாமம் மங்களாம்பிகை என்று திருநாமம். இந்த அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அரளி செவ்வரளி மாலை சாற்றினால் இதன் இந்த ரெண்டு பார்வையில் இரண்டு பிரச்சனைகள் இருந்தும் விடுபடலாம். குறிப்பாக இந்த கோவிலில் இறைவனான விஷமங்களேஸ்வரர் இசை ஞானம் அருளுவதிலும் வல்லவர். இசை ஞானம் அருளுவதில் வல்லவர் என்று எவ்வாறு சொல்லப்படுகிறன்றதால், சங்கீத கலைஞர்கள் எப்பொழுதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தங்களோட தொடையை தட்டிக்கொண்டே ராகத்திற்கேற்ப இப்படி தொடை அபிநயத்திற்கு தொடை தட்டிக்கொண்டே பாடுவார்கள். இன்னும் ஒன்று என்றவனால், சில விஷயங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நெசவாளர்கள் குறிப்பாக என்ன செய்வார்கள் என்றால், துடையில் தனது தறியை நையும் போது இந்த நெசவுகளை எல்லாம் துணிகளை எல்லாம் தமது துடையில் வைத்துக் கொண்டே தான் நெய்வார்கள் நெசவு தறியில். குறிப்பாக அதனால தான் இந்த கோயில் வஸ்திரதானம் மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இசையில் நன்றாக சிறந்து விளங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் மற்றும் தங்கள் குழந்தைகள் இசைத்துறையில் நன்றாக படிக்க வேண்டும், வல்லமை பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த கோயிலில் வந்து இறைவன் இறைவன் இறைவியை அபிஷேகம் செய்து வைப்பட்டு வைப்பட்டு வஸ்திரதானம் செய்தால் மிக மிக விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வஸ்திரதானம் மிக மிக விசேஷம். ஒரு ஏழைக்கு வஸ்திரம் கொடுப்பதில் மிக மிக சிறந்த தானத்தில் உண்டானது வஸ்திரதானம் என்று நமது பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். ஆக இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வைப்பட்டு செவ்வாய்க்கிழமை என்று இறைவனை வைப்பட்டு வஸ்திரதானம் செய்தால் வாழ்க்கை அவர்கள் இசை ஞானத்தில் வல்லவர்களாய் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நெசவாளிகள், துணி நெய்பவர்கள் இந்த கோவில் வந்து இவர்களுக்கு வைப்பட்டு வந்தும் வைப்பட்டு வஸ்திரதானம் பெரியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் வஸ்திரதானம் செய்தால் இவர்களுடைய வஸ்திரதான தொழில் வஸ்திர தொழில் சிறக்கும் என்பது, துணி தொழில் சிறக்கும் என்பது மிகவும் மிகவும் விசேஷமானது. இப்பொழுது கோவிலில் உள்ள பிராகார சன்னதிகள் எல்லாம் நாம் தரிசிப்போமாக. குறிப்பாக இந்த கோவிலில் பல விசேஷ சன்னதிகள் அமைந்துள்ளன. முதலாவதாக நாங்கள் பிரா நாம் பார்க்க போகிறது என்னவென்றால், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விசேஷமான சன்னதி என்றால் யோக ஞான சரஸ்வதி எனும் சரஸ்வதி தேவி. இந்த சரஸ்வதி சற்று வித்தியாசமான தேவி. எப்படி என்றால், ஒரு கையில் ஓலைச்சுவடி, ஒரு கையில் அபயமுத்திரை, இன்னொரு கையில் அக்ஷமாலா ஹஸ்தம். அக்ஷமாலா என்றால் மணி, அக்ஷமாலா குண்டிகா ஹஸ்தம் என்று திருநாமம். அக்ஷமாலை எல்லாம் எழுந்தி ஒரு கையில் தாமரை மலரை எழுந்து இருக்கிறாள் அந்த சரஸ்வதி எனும் நாமகள். இந்த சரஸ்வதி தேவி ஒரு வித்தியாசமான அமைப்புடன் இருந்தது. முன்பொரு காலத்தில் பஞ்சப்பிராகாரமாய் இருந்த இந்த திருக்கோவில் தற்பொழுது சரஸ்வதி சன்னதி தனியாகவே அமைந்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் கோஷ்டத்தில் பிரதிஷ்டை செய்து விட்டார்கள்.
இந்த சரஸ்வதிக்கு அதுவும் குறிப்பாக கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்கு இந்த சரஸ்வதி தேவி அருள் புரிகிறாள். ஒருவருக்கு மனோபலம் அதிகரிக்கவும் அருள் புரிகிறாள். குறிப்பாக இந்த கோவில் இந்த கோவில் உள்ள சரஸ்வதிக்கு கல்வியில் குழந்தைகள் பலர் மந்தமாக இருக்கின்றார்கள். அவர்கள் சரியான மதிப்பெண்கள் தேர்ச்சியினை பெற முடியாமல் தவிக்கிறார்கள். இவர்களுக்கான பரிகாரம் என்னவென்றால், இந்த கோயில் உள்ள சரஸ்வதியை, யோக ஞான சரஸ்வதியை வழிபடுவதற்கு என்ன பரிகாரம் என்றால், குருவாரமான வியாழக்கிழமை அன்று இந்த சரஸ்வதியிற்கு அபிஷேகம் செய்து, குறிப்பாக அவர்களுக்கு அவளுக்கு வெண் தாமரை மலர்களால் அவளை அர்ச்சித்து மற்றும் தேனபிஷேகம் செய்து வெண்பொங்கல் இட்டு வெண் வஸ்திரம் வெள்ளை வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் கல்வி கேள்விகளில் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த தே அபிஷேகம் செய்த தேனை தினமும் கொடுத்து வந்தால் அவர்கள் கல்வி கேள்விகளில் படுசுட்டியாகி விடுவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இன்னொரு அதிசயம் இந்த கோவிலில் உள்ளது என்னவென்றால், தட்சிணாமூர்த்தி இந்த கோயிலில் சற்று வித்தியாசமான மூர்த்தியானவர். இவருக்கு என்ன பெயர் என்று திருநாமம் என்றால் வீணாதர தட்சிணாமூர்த்தி. இதனை சம்ஸ்கிருதத்தில் திக்தண்டலா தட்சிணாமூர்த்தி என்று பெயர் இவருக்கு. குறிப்பாக தட்சிணாமூர்த்தி எவ்வாறு இருப்பார் என்றால், சிவனின் அம்சத்தில் ஒருவரே தான் இந்த தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி எவ்வாறு இருப்பார் இந்த கோவிலில் பார்த்ததால், கல்லால மரத்துக்கடியில் கீழ் நான்கு முனிவர்களுக்கு உபதேச முத்திரை செய்யும் கோலத்தில் இருப்பார். அக்ஷமாலை, மழு போன்றவற்றுடன் அபயஹஸ்தம் மற்றும் புஸ்தகத்துடன். ஆனால் இந்த கோவில் வீணாதர தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். இந்த தட்சிணாமூர்த்தி மிக மிகவும் என்ன சொல்வது, மிக சக்தி வாய்ந்த தட்சிணாமூர்த்தியாக கருதப்படுகிறார். குறிப்பாக மாணவர்கள் தங்கள் விரும்பும் பாடம், கோர்ஸ் சிலபஸ் என்று சொல்லப்படுகிறது, பாடத்தை தேர்ச்சி பெறுவதில் மிக மிக வல்ல தேர்ச்சி பெறும் வரத்தினை குறுக்கு எடுக்கக்கூடிய வரம் மற்றும் செலக்ட் பண்ணக்கூடிய வரத்தினை மிக அரு அருமையாக வரத்தை அருளக்கூடியவர் இந்த தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்று தேனபிஷேகம் செய்து தேர்வில் ஜெயிப்பதற்கு தேனபிஷேகம் செய்து மற்றும் விரும்பிய கல்வரை கல்வி பாடத்திட்டங்களை பெறுவதற்கு தேனபிஷேகம் செய்து இந்த தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம், கொண்டக்கடலை மாலை, மனோரஞ்சித மலர்களால் வியாழக்கிழமை அன்று அர்ச்சித்து பூஜை செய்து தேனபிஷேகம் செய்தால் மற்றும் இந்த தேனை உண்டு வந்தால் மாணவர்களுக்கு தான் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்லாமல் தான் விரும்பிய பாடத்தை பெறும் பலத்தினை இந்த கோவிலில் பெறுவார்கள். விரும்பிய பாடம் கிடைக்க பெறுவதும் இவர்கள் தான் விரும்பிய பாடத்திட்டம் கிடைக்கப் பெறுவதும் இவர்களுக்கு கண்கூடாக கிடைக்கும் உண்மை. இங்கே தேர்வில் ஜெயிப்பதற்கு தட்சிணாமூர்த்திக்கு தேரபிஷேகம் வியாழக்கிழமை தோறும் செய்யப்படுகிறது மற்றும் எல்லா நாட்களிலும் செய்யப்படுகிறது இந்த கோவிலில். வியாழக்கிழமை குருவாரம் என்பதால் மிகச் சிறந்த விசேஷ நாள் இந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதனால் தனக்கு விரும்பிய கோர்ஸ் பள்ளி பாடத்திட்டங்களில் கிடைப்பதற்கும் மற்றும் தான் மிகச் சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலைமை வழியும் இந்த கோவிலில் அருள்வார்கள்.
மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய அற்புத சன்னதி என்னவென்றால் கல்யாண சுந்தரேஸ்வரருடைய சன்னதி. மணக்கோல நாதத்தில் சிவன் பார்வதி. அதாவது இந்த சிற்பமே மிக மிக ஒரு நுணுக்கமான அரிய சிற்பமாக உள்ளது. எப்படி என்று பார்த்தேன் என்றால், சிவனார் தனது இடது இடது துண்டு விரல், இடது பாதத்தின் துண்டு விரலை பார்வதியின் வலது பாதத்தின் துண்டு விரல் வலது பாதத்தின் மீது வைத்திருப்பது போல் இருக்கக்கூடிய ஒரு அழகிய திருக்கோலம், மிக நுணுக்கமான திருக்கோலத்துடன் அமைக்கப்பட்டிருக்கிற கோலம் இது. இந்த பார்வதி பரமேஸ்வரனை வழிபட்டு வந்தால், குறிப்பாக மாலை சாட்டி வழிபட்டு வந்தால் திருமண தடை, குழந்தை பேறு போன்றவற்றை மணப்பேறு மகப்பேறு மூன்றும் அருளக்கூடியவர் இந்த கல்யாண சுந்தரேஸ்வரர். மிகச்சிறந்த வழிபாடுகள் நடக்கின்றன இவருக்கு. மாலை சாற்றி வைப்பட்டாலே போகும். திருமணமாகாத தம்பதிகள் இங்கே வரை மாலை சாற்றி வைப்பட்டால் போகும், ஜாம் ஜாம் என்று கல்யாணம் நடந்துவிடும். மற்றும் மகப்பேறும் அருளி விடுவார் உங்களுக்கு இவர். அடுத்தது இந்த கோவிலில் பார்த்தீர்கள் என்றால் சிவதுர்க்கை என்று அருளுகிறாள். அதாவது சிவதுர்க்கை என்பது எவ்வாறு என்றால் கையில் ஒரே ஒரு தாமரை மலருடன் பத்மபீடத்தின் மீது அருளுகின்றாள். இங்கே கர்ப்பப்பை கோளாறுகள், வயிற்று கோளாறு உடையவர்கள் இந்த துர்க்கைக்கு பசுவெண்ணையை சாத்திவிட்டு அதை உண்டு வந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள், வயிற்று கோளாறுகள் நீங்கி அவர்கள் நல்வாழ்வு பெறுவார்கள். நான்காவதாக இந்த கோவிலில் நாம் பார்க்கக்கூடியது என்னவென்றால் சுப்பிரமணியரை பார்க்கிறோம். சுப்பிரமணியர் என்பவர் முருகர். முருகரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த கோவிலில் அதாவது மயில்களில் இரண்டு வகை மயில்கள் உள்ளன. அதாவது வலது பக்கமாக திரும்பி இருக்கும் மயில் தேவ மயில் என்றும், இடது பக்கமாக திரும்பி இருக்கும் மயில் அசுர மயில் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த கோவிலில் முருகனுடைய மயில் வலது பக்கமாக திரும்பி இருப்பதோடு மட்டுமல்லாமல் இவரை, அதுவும் முருகன் இவரை அணைத்து அந்த மயிலை அணைத்துக் கொண்டிருக்கும் திருக்கோலத்தில் இருக்கின்றார். தன்னுடைய வாகனமான மயிலை பாசத்துடன் இவரை வைப்பட்டால் சத்ருகள் ஒய்வார். அதாவது சத்ருக்களிடமிருந்து தொல்லைகள் நிவாரணமாகும் நமக்கு. வள்ளி தேவானையுடன் அருள்பாலிக்கிறார் இங்கே இருக்கக்கூடிய முருகர். இரண்டாவதாக இங்கே நாம் பார்க்கக்கூடியது என்னவென்றால் இந்த கோவிலில் ஆம், லக்ஷ்மி நாராயணரை சேவிக்கின்றோம் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் கூட ஐயனார், கிராம தேவதையான ஐயனார், நாகர் நாகர் சிவனின் ஒரு அம்சமான வீரபத்ரர் ஆகியோரை கூட நாம் இங்கே தரிசிக்கின்றோம், லக்ஷ்மி நாராயண பெருமாளை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இன்னொரு விசேஷ சிறப்பும் உள்ளது. இந்த கோவிலில் சூரிய பகவான் எழுந்தருளியுள்ளார். உஷா தன்னுடைய மனைவியான உஷா சாயாதேவி இருவருடன், பிரத்யுஷா என்று திருநாமம் அவளுக்கு. இந்த கோவிலில் தான் சகாதேவன், பாண்டவர் பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான சகாதேவன் இந்த சூரிய பகவானை வழிபட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் அதிநிபுணராக திகழ்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த துரியோதனனின் மனைவியான பானுமதி என்கின்றவளும் இந்த சூரிய பகவானை வழிபட்டு ஜோதிடத்தில் மிகச்சிறந்த கலை நிபுணரானாள் என்று சொல்லலாம். ஆக ஜோதிடத்தில் தேர்ச்சி பெற விரும்புபவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று வாழை இலையில் கோதுமை பச்சரிசி பரப்பி வைத்து கோதுமை பரப்பி வைத்து சிவன் சூரியனுக்குரிய செந்தாமரை மலர்களை மற்றும் வெண்தாமரை மலர்களை சாற்றி வைப்பட்டால் ஜோதிடத்தில் சிறந்து விளங்கலாம் நீங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வாசலில் ஒரு புற்று அமைந்துள்ளது. இந்த புற்றை சுற்றி அஷ்டநாக தேவதைகள் அமைந்துள்ளார்கள். குறிப்பாக அம்மன் கோயிலில் தான் புற்று அமைந்திருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வாசலில், சிவன் கோயிலில் வாசலில் புற்று அமைந்திருப்பது இன்னும் விசேஷம். இங்கு இன்னும் இந்த புற்றுக்கு உரிய சிறிய சில வைப்பு வழிபாடுகள் இங்கே நடைபெறுகின்றன. என்னவென்றால், குறிப்பாக இந்த காலத்தில் இளைஞர்கள் தாம் படித்த படிப்பிற்கு ஏற்ப வேலை கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்படுகின்றனர். தான் படித்த வேலையில்லா பட்டதாரிகளாக உள்ளனர். இவர்களுக்கு என்ன பரிகாரம் என்றால், விஷ்ணுவுக்குரிய ஒரு நட்சத்திரமான திருவோணம் அன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், இங்கே வந்து காளிங்கன், சங்கமித்திரன் என்ற தேவதைகள் இருக்கின்றனர். நாகதேவதைகள், விஷ்ணுக்குரிய திருவோண நட்சத்திர நாகதேவதைகள் உள்ளனர். இந்த புற்றுக்கு தங்களுடைய என்ன பிரதி திருவோண நட்சத்திரம் அன்று பால், ஊதுவத்தி, மஞ்சப்பொடி, பால், ஊதுபத்தி, மஞ்சப்பொடி, வாசனை பூக்கள் இதனை கொண்டு வந்து இந்த இந்த புற்றுக்கு பாலபிஷேகம் செய்து மஞ்சள் மஞ்சள் பூசி மஞ்சள் தூவி மற்றும் வாசனை மலர் சாற்றி ஊதுபத்தி ஏற்றி நெய் விளக்கு ஏற்றி வைப்பட்டால், இந்த நாகதேவதைகளுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைப்பட்டால் மாணவர்களுக்கு நாகதோஷம் தீர்வதோடு அல்லாமல் உங்களுக்கு விரும்பிய வேலை, இளைஞர்களுக்கு தாங்கள் தாங்கள் படித்த பட்டத்திற்குரிய விரும்பிய வேலை கிடைக்கும்படி இது அருளுகின்றது பிரதி திருவோணம் வைப்பட்டால். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த கோவில் உள்ள நந்தி தேவர் வந்து மிக மிக கலை நயத்துடன் அடிக்க அமைக்கப்பட்டுள்ள நந்தி தேவர் கழுத்தில் அப்படியே அந்த மணி கண்டக பஸ்பம் என்று சொல்லப்படும் சம்ஸ்கிருதத்தில் உரிய அந்த அழகாக அவற்றுக்கு ஏற்ப அந்த கண்டத்துடன் அமைக்கப்பட்ட நந்திக்கு பிரதோஷந்தோறும் சிறந்த அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் விநாயகரும் விசேஷ விநாயகராய் அமைந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முக்கியமான ஒரு கோவிலில் முனீஸ்வரர் வந்து மிக மிக பிரசித்தி தேவதையாக இருக்கின்றார். இவருக்கு திருநாமம் தான் முதலில் அடியேன் சொன்னது போல வாத நோயை நீர்க்கக்கூடிய வாதக்கல் முனீஸ்வரர் என்றே இவருக்கு திருநாமம். இவர் ஒரு சித்தராகவும் வழிபடப்படுகின்றார் இந்த கோவிலில். குறிப்பாக ஸ்ரீரங்கம், நாம் திருச்சியில் உள்ள முனீஸ்வரர்களை பார்க்கும்போது ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கக்கூடிய முனீஸ்வரருக்கு ராஜகோபுர முனீஸ்வரர் என்று பெயர். இவருக்கு சுருட்டு படைத்து வழிபடுவார்கள், எரித்து சுருட்டு எரித்து. அதே போல மாற்றுரைத்த வரதீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் கூட பேர் கோபுர முனீஸ்வரர் என்றே பேர். அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் என்பவர் யார் என்றால் வாதக்கல் முனீஸ்வரர்னு பேர். இவருக்கு ஏன் வாதக்கல் முனி என்றால், இவருக்கும் கோவில் கிடையாது. இங்கிருந்து கோவிலிலிருந்து ஐந்து ஒரு படியின் மீது ஏறி நடந்து சென்று ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கின்றார் ஒரு சிறிய மண்டபத்துக்குள் வாதக்கல் முனி என்று. இவருக்கு ஏன் வாதக்கல் முனி என்றால், யாரெல்லாம் பக்கவாதம், முடக்குவாதம், கீழ்வாதம் போன்ற வாத நோய்களால் அவதிப்படுகின்றாரோ, நரம்பு குறிப்பாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய நரம்பு உடல் சம்பந்தமான வலி, தசை சம்பந்தமான வலி, நரம்பு சம்பந்தமான வலிகள், குறிப்பாக sciatica sciatica thrombosis, varicose veins போன்ற வலிகளால் அவதி உறுபவர்கள் இங்க இருக்கக்கூடிய முனீஸ்வரருக்கு ஐந்து, குறிப்பாக ஐந்து மாதத்தின் ஐந்து செவ்வாய்க்கிழமைகள், ஐந்து சனிக்கிழமைகள், ஒரு மாதத்தில் வரக்கூடிய ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் ஐந்து சனிக்கிழமைகள், அது மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி போன்ற சுப தினங்களில் இங்க இருக்கிற முனீஸ்வரருக்கு வாதநாராயணன் என்னும் மூலிகை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து மற்றும் நல்ல நல்லெண்ணெயினால் அபிஷேகம் செய்தால் இந்த முனீஸ்வரருக்கு இந்த எண்ணெய் இந்த கோவிலில் பிர அபிஷேகப்பட்ட எண்ணெய் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இந்த எண்ணெயினை வீட்டிற்கு கொண்டு சென்று காலை மாலை இருவேளையில் வலியுள்ள இடத்தில் தடவி வந்தால் அவர்களுக்கு எந்தவித வாத நோயாக இருக்கட்டும், உடல் முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய தசவியா தச வியாதி தசை வியாதி நோயாக இருக்கட்டும், அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி நோயாக இருக்கட்டும், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி நோயாக இருக்கட்டும், அதன் அதன் படிப்படியாக அது அவர்களை குணமடைய செய்துவிடும். இந்த கோவிலில் இந்த எண்ணெய், இந்த வாதக்கல் முனிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய், முனீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் குறிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சித்திரை தை மாதம் அன்று இந்த கோவிலில் பிரம்மா சரஸ்வதி இருவருக்கும் திருமணம் ஏற் நடக்கம் நடம்பெறு நடைபெறுகின்றது. இந்த கோவிலில் மிக விசேஷமானது. திருமண தடை நீங்கிவிடும் இவரை சேவித்தால், இந்த கல்யாணத்தை கண்டால். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்திலே தான் கொள்ளிட காவேரி ஆறு ஓடுகிறது. அவர்கள் அப்படியே ஈர துணியுடன் முழுங்கி எழுது வந்து இந்த கோவிலில் மஞ்சள் போன்ற காணிக்கைகள் எல்லாம் சமர்ப்பித்து மனமுருகி இசமங்களே விசை இசைஞானம் அருளும் விஷமங்களேஸ்வரரை வழிபட தமது கடன் தொல்லை தீராதவர்கள், பணப்பிரச்சனைகள் அவதியுறுபவர்கள் இந்த இவரை வழிபட, திருமண தடையால் அவதியுறுபவர்கள் இவர்களை வழிபட என்னவென்றால் உடனடியாகவே கடனை திருப்பி கொடுக்காதவர்கள் தானே உவந்து குடு திருப்பி கொடுத்து விடுகிறார்கள் பணத்தை. அது மட்டும் தமது பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகின்றன. ஆக மங்களாம்பிகை சன்னதியில் பதினோரு நெய் விளக்கு திருமணமாகாதவர்கள் குளித்துவிட்டு பதினோரு நெய் விளக்குகள் ஏற்படுவதனால் சீக்கிரமாக திருமண தடை நீங்கிவிடும். இந்த கோவில் சீக்கிரம் ஜாம் ஜாம் என்று கெட்டி மேளம் நடந்துவிடும். ஆக இப்படிப்பட்ட பல சிறப்புகளை உடைய இந்த, அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வாசலில் கலிங்கமுடையாள் அம்மன் என்ற கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இது காவல் தேவதையாக கருதப்படுகிறது. இந்த கோவில் மதுரை வீரன் சாமி போன்ற சாமிகள் எல்லாம் இந்த கோவிலில் இருக்கின்றன, திம்மக்கா பொம்மக்காவுடன். இந்த கோவில் மிக மிக விசேஷமான கோவில். இந்த கோவிலை வாழ்வில் ஒரு தடவையாவது சென்று தரிசித்துட்டு வாருங்கள். அடியேன் வந்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் சென்று இந்த கோயிலை தரிசித்துட்டு வந்தேன். மிக மிக அருமையான கோவில். அடியேனுக்கு ஏற்பட்ட தசவலியை கூட இந்த நோய் எண்ணெய் தீர்த்தது, வாதக்கல் முனியுடைய எண்ணெய். ஆக அடியேன் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு தடவையாவது இந்த விஷமங்களேஸ்வரர் கோயிலுக்கு சென்று தரிசித்துட்டு வாருங்கள். உங்களுடைய நோய் தீர்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய கல்வி கல்வி அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் திருமணம், குழந்தை பேறு, செவ்வாய் தோஷம் நீங்குதல் மற்றும் உங்களுடைய விஷக்கடியினால் பாதிப்பு நீங்குதல், உங்கள் மனதினுடைய துர்புத்தி நீங்கு துர்புத்தி எண்ணங்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல எண்ணமோடு வளமோடு வாழ்க்கை அமைத்து தருவார் இந்த விஷமங்களேஸ்வரர். பற்பல பலா பலன்களை நோயை நீக்கி பல பலா பலன்களை அருளக்கூடிய அந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். பல துதிப்போர்க்கு துன்பம் போல் என்று கந்த சஷ்டி கவசத்தில் ஆரம்பிக்கும் துடையோரை துதிப்போருக்கு துன்பம் இல்லை என்று அப்பர் பெருமான் அருளியுள்ளார் தமது வைப்பு பாடலில், தேவார வைப்பு பாடல். ஆகையினால் ஒரு தடவையாவது இந்த கோவிலை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு துன்பம் என்பது இல்லை என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.